மகாநித்ரே சகல பசு ஜன மன சக்ஷு ஸ்தோத்திர திரஸ்கரணம் குரு குரு ஸ்வாஹா. சௌ க்ளீம் ஐம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம். வாராகியோட எந்திரம் வச்சும் இந்த ஜபத்தை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா வாராகி படம் வச்சுட்டு பண்ணலாம். வாராகியோட ஒரு அபூர்வமான மந்திரம் இது. கட்டாயம் சகலகாரிய ஜெயப்பிரதத்தை வாராகியோட அருளால அடைய முடியும். எளிய நைவேத்தியம் போதும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
நினைத்த காரியங்களை ஜெயமாக மாற்றும் மகத்தான மந்திரத்தையும் அதனுடைய மகிமையும் எடுத்து சொன்னதுக்கு நன்றி சுவாமிஜி.
ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல். நம்முடைய மகா சக்தி படைத்த வராகி அம்மனுடைய ஒரு மகா மந்திரம். இந்த மந்திரத்தின் மூலமாக நீங்கள் நல்ல பல லட்சியங்களை அடைய இதை உச்சாடனம் செய்து வாழ்வில் வெற்றியடைய வாழ்த்துக்கள். ஸ்ரீலஸ்ரீ சித்தன் அருள் யூடியூப் சேனல், JK Arumugam. காலை வணக்கம். இதை சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, ஷேர் செய்து நல்ல ஆதரவு தாருங்கள். வாழ்க வளமுடன். இன்பமே சூழ்க, என்றென்றும் இன்புற்று வாழ்க வளமுடன்.